Hi friends, welcome to Bharani FODDERS. இப்போ நம்ம வீடியோவில் பார்த்துட்டு இருக்கிறதாங்க ஆஸ்திரேலியன் ரெட் நேப்பியரு. இப்போ இதனுடைய ஹைட்டு வந்து பன்னெண்டு அடிக்கு மேலே ஹைட் இருக்குங்க. கிட்டத்தட்ட ஒரு மூணு மாதத்துக்கு மேலே நல்லா விளைஞ்ச கரணை. இது வந்து நம்ம விதைக்கரணை தமிழ்நாட்டில் இருக்கிற அனைத்து ஊர்களுக்கும் எம்எஸ்எஸ் பார்சல் சர்வீஸ் மூலயமா, மேட்டூர் சூப்பர் சர்வீஸ் இந்த பார்சல் சர்வீஸ் மூலயமா நம்ம டெலிவரி கொடுத்துட்ருக்கோம். நம்ம இருக்கிறது வந்து பார்த்திங்கன்னா கடலூர் மாவட்டம் விருத்தாச்சலம் வட்டங்க. இந்த ரெட் நேப்பியரில் என்ன ஒரு ஸ்பெஷாலிட்டினா நல்லா தூர் கட்டி வளரக்கூடியதுங்க. நல்லா ஹைட்டு போகும், அவ்வளோ சீக்கிரம் சாயாது. மூணுக்கு மூணுங்கிற இடைவெளியில் நம்ம நடவு பண்ணியிருக்கோங்க. நீளத்துலேயும் சரி அகலத்துலேயும் சரி மூணு அடிங்கிற இடைவெளியில் நம்ம நடவு பண்ணியிருக்கோம். ஆனால் பார்த்திங்கன்னா ஃபுல்லாகவே கவர் பண்ணி வளர்ந்துடுச்சுங்க, துந்துடுச்சு. இதோடைய இலைகள் வந்து ரொம்ப நீளமாகவும் அகலமாகவும் இருக்குங்க. புரதச்சத்து இருபத்தி ரெண்டு பர்சன்டேஜ் இருக்கிறதால பால் கறவை வந்து அதிகரிக்கும் இந்த ரகத்தில். கிட்டத்தட்ட இதனுடைய ஹைட்டு வந்து ஒரு பன்னெண்டு அடிக்கு மேலே இருக்குங்க. நல்லா விளைஞ்ச கரணை, நல்லா முதிர்ச்சியான கரணை. குறைஞ்ச ரேட்டில் நம்ம தமிழ்நாடு இருக்கிற அனைத்து ஊர்களுக்கும் பார்சல் சர்வீஸ் மூலயமா அனுப்பி வச்சிட்ருக்கோம். நீங்கள் என்றைக்கு ஆர்டர் கொடுக்குறீங்களோ மேக்ஸிமம் அன்றைக்கே ஆர்டரை வந்து டிஸ்பேட்ச் பண்ணிவிடுவாங்க. இப்போ இதுதான் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ரெட் நேப்பியருடைய ஸ்டெம்ஸு விதைக்கரணை. கரணையெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா பக்காவாக வந்து பரு இருக்குங்க. இதுதான் பருங்கிறது. எல்லா கரணையிலையும் பரு வந்து நல்ல ஒரு முளைப்பு திறனில் இருக்குங்க. கரணை அதே சமயத்தில் நல்லா விளைஞ்ச கரணைங்க. இதை அவ்வளோ டக்குன்னு நம்ம வந்து உடைக்க முடியாது, நல்லா ஸ்ட்ராங்காக இருக்கும். நம்மக்கிட்ட இப்போ ஒரு லட்சம் கரணைக்கு மேலே இருக்குங்க இந்த ரெட் நேப்பியர் கரணை. இதோடைய ஹைட்டை வந்து பாருங்கள், கிட்டத்தட்ட வந்து பன்னெண்டு அடிக்கு மேலே தான் அதனுடைய ஹைட் இருக்கும். இதில் ஒரு சில இடங்களில் வந்து சூப்பர் நேப்பியரும் வந்து கலப்பாக முளைச்சிருக்கு. விதைக்கரணை வேணுங்கிற நண்பர்கள் வந்து என்னுடைய நம்பருக்கு கால் பண்ணி உங்கள் ஆர்டரை வந்து நீங்கள் புக் பண்ணிக்கலாம். நம்ம கிட்டத்தட்ட வந்து ரெண்டாயிரத்தி பத்தொம்போதுலேருந்து கரணை சேல்ஸ் பண்ணிகிட்ருக்கோங்க. அதனால் நம்பிக்கையான இடம் தான். கரணை தெளிவாக இருக்கும். கரணை வந்து நம்ம எக்ஸ்ட்ராவும் போடுவோங்க. ஒரு ஆயிரம் கரணை வாங்குறீங்க அப்படின்னா ஒரு ஆயிரத்தி இருபது ஆயிரத்தி முப்பது கரணை, ஒரு இருபது முப்பது கரணை சேர்த்து போடுவாங்க. அதே மாதிரி நிறைய விவசாயிகள் வந்து பணத்தை முன்கூட்டியே போடணுமா, நீங்கள் ஏமாற்றிட மாட்டிங்களா அப்படின்னு சொல்லி ஒரு பய உணர்வோடு கேட்குறாங்க. அவங்க பயப்படுறதும் நியாயந்தாங்க. இதில் நமக்கு என்ன பிரச்சனை அப்படின்னா, நம்ம முன்கூட்டியே காசு வாங்காத நம்ம வந்து கரணைகள் வெட்டும்போது வெட்டிட்டு கால் பண்ணால் கால் எடுக்க மாட்டாங்க, அப்புறம் கரணை வேணாம் அப்படின்னு சொல்லிவிடுவாங்க. இந்த மாதிரி நம்ம சொல்கிறதால நம்ம வெட்டின கரணைகள் எல்லாம் வேஸ்ட் ஆகிடும். இது வந்து விவசாய பொருளுங்கிறதால இதை வச்சிருக்கவும் முடியாதுங்க. ஏதோ ஒரு இரும்பு பொருள் இல்லை வேறு ஏதாவது ஒரு உயிர் இல்லாத பொருள் அப்படின்னா நம்ம உடனே ஸ்டாக்கு வேறு கஸ்டமருக்கு அனுப்பி விட்டுறலாம். ஆனால் இது அப்படி கிடையாது. வெட்டணும் அப்படின்னா மேக்ஸிமம் டூ த்ரீ டேஸில் வந்து நம்ம காலி பண்ணி ஆகணும். ஸோ அதனால் ஸ்டாக் வச்சிருக்க முடியாது. அன்றைக்கி வெட்டுறதை அன்றைக்கே நம்ம வந்து டிஸ்பேட்ச் பண்ணால் தான் ஒரு டூ த்ரீ டேஸ்க்குள்ளே உங்கள் ஏரியாவுக்கு வந்துடும். நீங்கள் நடவு பண்ணிங்கன்னா அதோடைய ஜெர்மினேஷன் நல்லாயிருக்கும். அந்த ஒரே பர்பஸ்க்காக தான் இந்த தொழிலில் வந்து நம்ம முன்கூட்டியே காசு வாங்கிடுறாங்க.
ஸோ கரணை வேணுங்கிற நண்பர்கள் எந்த ஒரு பயமும் இல்லாமல் நம்ம நம்பருக்கு கால் பண்ணி ஆர்டரை கொடுக்கலாம். மேக்ஸிமம் நீங்கள் காலை நேரத்தில் நீங்கள் ஆர்டர் எனக்கு கொடுத்தீங்க அப்படின்னா அன்றைக்கே ஆர்டரை டிஸ்பேட்ச் பண்ணி எம்எஸ்எஸ்ஸில் உங்களுக்கு புக்கிங் பண்ணிவிடுவோம். ஒரு வேளை ஒரு ஈவினிங் மேலே பண்ணோன்னா அதுக்கு மேலே நம்ம வந்து கரணைகளை வெட்டி ரெடி பண்ணி அனுப்ப முடியாது, டைம் இருக்காதுங்கிற காரணத்தினால அதை அடுத்த நாள் நம்ம போஸ்ட் பண்ணிவிடுவோம். கிட்டத்தட்ட ஒரு லட்சம் கரணைக்கு மேலே இருக்குங்க. வேணுங்கிற நண்பர்கள் வந்து என் நம்பருக்கு கால் பண்ணி உங்களுடைய கரணைகளை நீங்கள் வாங்கி பயன்பெற்றுக்கலாம்.